மீண்டும் ஒரு விளையாடியது உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல்லின் 54வது போட்டியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய இரண்டுக்கான போட்டி லக்னோவில் ஆரம்பமாயிருந்தது. இந்த போட்டியை பொறுத்த நாணய சுழற்சி வெற்றி பெற்ற லக்னோ சூப்பர் ஜெயண்ட் முதலில் தமது அணியை களத்தடுப்பு தேர்வு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆரம்ப துடுப்பாட்ட பிலிப் சோல்ட் மற்றும் நரேன் அதிரடி காட்டியிருந்தார்கள். இவர்களுக்கிடையில் முதலாவது விக்கெட்டுக்காக 26 பந்துகளை எதிர்கொண்டு 66 61 ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அதில் பிலிப் சோல்ட் 14 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டம் 3 ஓட்டங்கள் 32 ஓட்டங்களையும், சுனில் நரேன் மீண்டும் ஒரு அதிரடி காட்டியிருந்தார். 39 பந்துகள் 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டங்கள் 7 இடங்களாக 81 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முதல் 6 பந்தோர்களில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. அங்கிரிஷ் ரகுவன்சி 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டம் 3 இடங்கள் 32 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தோடு நரேனோடு இரண்டாவது விக்கெட்டுக்காக 46 பந்துகளை கொண்டு 79 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். ரசல் 12 ஓட்டங்கள், ரிங்கு சிங் 16 ஓட்டங்கள், சிரேஸ் ஐயர் 23 ஓட்டங்கள், ராமட்டிங் சிப் 6 ஓட்டங்கள், 6 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டம் 1, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களை 25 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காத அதிரடி காட்டியிருந்தார். வெங்கடேஷ் ஐயர் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் மொத்தமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 235 ஓட்டங்களை 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பந்து வீச்சை பொறுத்தவரையில் நவீன் உல்லாக் 3 விக்கெட்டுகளையும், யாஸ் தாக்கூர், ரவி பிஷ்னோய், யுதிர் சிங் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். லக்னோ சூப்பர் ஜெயண்ட் சார்பாக 236 ஓட்டங்கள் பெற வேண்டும். இமாலய இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய KL ராகுல் தலைமையிலான லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பொறுத்தவரையில் KL ராகுல் 25 ஓட்டங்களையும், மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் 21 பந்துகள் 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 2 இடங்கள் 36 ஓட்டங்களையும் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்தன. ஏனைய வீரர்களான அஸ்ரின் குல்கர்னி 9, தீபக் கூடா 5, நிக்கோலஸ் புரான் 10, ஆயுஷ் பதோனி 15, அஸ்டன் டர்னர் 16, குருணல் பாண்டியா 5, யுதிஷ் சிங் 7 என எதிர்பார்க்கப்பட்ட வீரர்கள் அனைவரும் குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்தனர். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் சகல விக்கெட்டுகள் இழந்து 137 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் கொல்கத்தா அணி இந்த போட்டியிலே மொத்தமாக சிறப்பாக செயற்படும் காரணமாக 98 ஓட்டங்களால் வித்தியாசத்தால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பந்து வீச்சு சார்பில் ஹர்ஷித் ராணா மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா 3 விக்கெட்டுகளையும், என்று ரசல் 2, மிச்சல் ஸ்டார்க் மற்றும் சுனில் நரேன் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியின் வெற்றி பெற்றதன் காரணமாக கொல்கத்தா அணி முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது. புள்ளிப்பட்டியலில் மொத்தமாக 11 போட்டிகளில் 8 போட்டிகளில் வெற்றி, 3 போட்டிகளில் மாத்திரம் தோல்வி, 16 புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட் இந்த போட்டியில் தோல்வி அடைந்த காரணமாக 11 போட்டிகளில் 6 போட்டிகளில் வெற்றி, 5 போட்டிகள் தோல்வி என 12 புள்ளிகளோடு தசம அடிப்படையில் 5ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சகல துறைகளிலும் செயற்பட்டு இந்த முறை 2024ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல்லிலே முதலாவது தடவையாக இப்பொழுது புள்ளிப்பட்டியல் முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டாம் இடத்தை ராஜஸ்தான் ராயல் அணியும் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. 10 போட்டிகள் 8 போட்டிகள் வெற்றி, 16 புள்ளிகளோடு. அடுத்தடுத்த போட்டிகள் அனைத்து அணிகளுக்கும் தமது அணிகளை தக்க சிறப்பாக செயற்படக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் புள்ளிப்பட்டியல் முதல் வரும் 4 அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட 81 ஓட்டங்களை துடுப்பாட்டத்திலும் ஒரு விக்கெட்டையும் பந்து வீச்சில் வழங்கியிருந்த சுனில் நரேன் ஆட்ட நாயகன் விருதினையும் பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.